குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Nellai அருகே உள்ள கீழநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான மாயாண்டி நேற்று NellaiCourt வாசலில் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டார். கொலை வழக்கில் பழிக்கு பழி வாங்கும் விதமாக இந்த சம்பவம் நடந்தது போலீஸ் விசாரணையில் தெரிந்தது. வழக்கு தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பட்டப்பகலில் சம்பவத்தை அரங்கேற்றி தப்பிய கும்பலை இரண்டு வக்கீல்களும் ஒரு போலீஸ் எஸ்ஐ மட்டுமே விரட்டி அதில் ஒருவனை பிடித்தனர். கோர்ட் வாசல் அருகே நடந்த சம்பவத்தை போலீஸ் தடுக்க தவறியதாக கண்டனங்கள் எழுந்தன. இந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட் நேற்று தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. இன்று வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், குமரப்பன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பு வக்கீல்கள் சம்பவத்தின் போது போலீசார் நடவடிக்கை தொடர்பான வீடியோ காட்சிகளை நீதிபதிகளிடம் காட்டினர். அனைத்து மாவட்ட கோர்ட்டுகள் முன் எடுக்க வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் கூறினர். வீடியோவை பார்த்த நீதிபதிகள் வேதனை தெரிவித்தனர். சம்பவம் நடந்தபோது இருபத்தைந்துக்கும் அதிகமான போலீசார் அங்கு இருந்துள்ளனர். பாதுகாப்பு பணியில் இருந்த மற்ற போலீசார் என்ன செய்து கொண்டிருந்தனர் என கேள்வி எழுப்பி கொலையாளியை பிடித்த சிறப்பு எஸ்ஐ உய்கொண்டானை பாராட்டினர். கொலை நடந்த காரணத்தை விட சம்பவம் நடந்த இடம் மிகுந்த கவலை அளிப்பதாக வருத்தம் தெரிவித்தனர். பணியில் இருக்கும் போலீசார் பலர் செல்போனில் மூழ்கி கிடக்கின்றனர் என்றும் நீதிபதிகள் வேதனை தெரிவித்தனர். தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் கவனக்குறைவாக இருந்த போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கவும் NellaiPolice கமிஷனருக்கு உத்தரவிட்டனர். குற்றவாளியை பிடிக்க உதவிய சிறப்பு எஸ்ஐக்கு உரிய பரிசு வழங்க வேண்டும் என கூறி விசாரணையை ஜனவரி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.